பொதுவா தர்மம் தலை காக்கும், தர்மம் பண்றது சிறப்பான செயல்னு எல்லாரும் சொல்லி கேட்டிருப்போம். ஆனா தர்மங்களுக்கெல்லாம் தலை சிறந்த தர்மம் எது? அட, இப்படி தர்மம் பண்ணா நாம கூட பணக்காரராகலாமா என்ன அப்படின்னு உங்க எல்லாரையும் யோசிக்க வைக்கிற ஒரு அழகான கதையை தான் இன்னைக்கு நான் கொண்டுட்டு வந்திருக்கேன். அது என்ன சுவாரஸ்யமான கதை அப்படிங்கறத தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? காவேரிப்பட்டினம் அப்படின்னு ஒரு நாடு இருந்துச்சு. அந்த நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வந்த அரசனுடைய ஆட்சி முறை அனைத்து தரப்பினராலும் பாராட்டும்படி இருந்துச்சு. அவரோட இந்த ஆட்சியில மக்கள் மீது எந்தவித வரிச்சுமைகளோ அல்லது வறுமையோ இருந்ததில்ல. விவசாயமும் நல்ல செழிப்பாவே இருந்துச்சு. அறிஞர் பெருமக்கள் எல்லாரும் சிறந்த முறையில கௌரவிக்கப்பட்டாங்க. அந்த நாட்டு மக்களோட மனசுல பேரானந்தம் தாண்டவமாட ஆரம்பிச்சது. ஆனா இதுக்கெல்லாம் காரணமா இருந்த அந்த அரசரோட மனமோ நிம்மதி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருந்தது. நாளுக்கு நாள் அவரோட மனசுமைகள் கூடிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு காரணம் அவரோட ஒரே மகனான இளவரசனுக்கு இன்னும் திருமணம் நடைபெறல. ஏன்னா அந்த இளவரசனுடைய ஜாதகத்துல பெரும் தோஷம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த தோஷத்தின்படி அவருக்கு திருமணம் நடந்தா அது அவரோட உயிருக்கே ஆபத்தாகிடும். அதனால இளவரசனுக்கு திருமணமும் செஞ்சு வைக்க முடியல, செஞ்சு வைக்காம இருக்கவும் முடியல. இளவரசருடைய இந்த ஜாதக ரீதியான தோஷங்கள் எதுவும் அரசர், மகாராணி, அரண்மனை ஜோசியர் இவர்கள் 3 பேரை தாண்டி யாருக்குமே தெரியாது. இன்னும் சொல்ல போனா இளவரசருக்கே தனக்கு அப்படி ஒரு தோஷம் இருக்குன்னு தெரியாது. அப்பதான் அந்த ஜோசியருக்கு ஒரு துறவிய பத்தி தெரிய வந்துச்சு. அவர் முற்றும் துறந்த ஞானி. அவர்கிட்ட போய் இளவரசருடைய தோஷம் நீங்க ஏதாவது வழிமுறைகள் இருக்கான்னு கேட்கலான்னு யோசிக்கிறாரு. இதையடுத்து இத பத்தி அரசர்கிட்டையும் சொல்றாரு. அதை கேட்ட அரசரும் துறவிய போய் சந்திக்கலான்னு முடிவெடுக்கிறாரு. அரசரை கண்ட துறவி அன்போடு வரவேற்கிறாரு. அரசரோட மனம் அமைதி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறத புரிஞ்சுகிட்ட துறவியோ அதற்கான காரணம் என்னங்கிறத அரசர்கிட்டயே கேட்கிறாரு. மன்னா, அரச காரியங்கள் அனைத்தும் முறையாகவும் சரியாகவும் நடக்கிறதல்லவா அப்படின்னு கேட்டதும் அரசர் துறவிய பார்த்து, எந்த குறையும் இல்லை, எல்லாம் சரியாக நடக்கிறது சுவாமி அப்படின்னு சொல்றாரு. மேலும் அந்த துறவி அரசரை பார்த்து, மக்கள் எந்த குறையும் இன்றி துன்பமின்றி வாழ்கிறார்கள் அல்லவா அப்படின்னு கேட்டதும் மன்னர் அதுக்கு, மக்களின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை, அவர்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் தான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னும் பதில் சொல்றாரு. அடுத்த கேள்வியா அந்த துறவி அரசரை பார்த்து, சரி, அப்படி என்றால் உங்களுக்கு என்னதான் கவலை, உங்கள் முகம் இவ்வளவு வாட்டத்தோடு இருக்கிறதே அப்படின்னு கேட்கிறாரு. அதை கேட்ட அரசர் துறவிய பார்த்து, சுவாமி, எனக்கு இருக்கும் ஒரே மனக்கவலை என் மகனான இளவரசனுக்கு திருமண தடை இருக்கிறது. அவன் ஜாதகப்படி அவனுக்கு திருமணம் நடந்தால் அது அவன் உயிருக்கே ஆபத்தாகி போய்விடும். இப்படி இருக்க என் மகனுக்கு நான் எப்படி திருமணம் செய்து வைப்பது?
மேலும் அவன்தான் எனது ஒரே வாரிசு. அவனுக்கு திருமணமாகாவிட்டால் எங்கள் சந்ததியே முடிந்துவிடும். எனக்கு பின் இந்த நாட்டை என் மகன் ஆட்சி புரிந்தாலும் அவனுக்கு பின் அவனுக்கு பக்கபலமாக இருக்க ஓர் வாரிசு வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் எண்ணி எண்ணி என் மனம் இறுக்கமாகிறது. நாளுக்கு நாள் என் கவலைகளும் அதிகமாகிக் கொண்டே போகிறது. இதற்கு தாங்கள் தான் ஒரு நல்ல தீர்வை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி மனம் கலங்கியபடி கேட்கிறாரு. மன்னர் சொன்னதை கேட்ட துறவியோ அரசரை பார்த்து, அரசே, கவலை கொள்ளாதீர்கள். உங்கள் மகனான இளவரசனுக்கு தர்ம வழியில் நடக்கும் ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைத்தால் அவரின் ஆயுட்காலம் பல மடங்கு கூடும் அப்படின்னு அந்த துறவி சொன்னதும் மன்னர் கண்கள்ல ஆனந்த கண்ணீர் வர ஆரம்பிக்குது. துறவிக்கு நன்றி சொல்லியபடி மகிழ்ச்சியோட அங்கிருந்து கிளம்புறாரு. அதே மகிழ்ச்சியோட தன் மகனுக்கு பெண் தேடி எல்லா நாடுகளுக்கும் போய் வராரு. பல தேசங்கள் தேட ஆரம்பிக்கிறாரு. எல்லா மன்னர்களுக்கும் இத பத்தி அறிவிப்பையும் தெரிவிக்கிறாரு. எல்லா ராஜ்யத்து இளவரசிகளையும் பாக்குறாரு. ஆனா எந்த ஒரு இளவரசியும் துறவி சொன்ன மாதிரி தர்ம சிந்தனை உள்ள பெண்களா இல்ல. இது தெரிஞ்ச அரசர் மீண்டும் மனம் வருந்தி போறாரு. இப்படியே ஒரு வருட காலம் ஓடி போயிடுச்சு. பல தேசங்கள் தேடியும் இளவரசனுக்கான சிறந்த மனைவிய அவரால தேடவே முடியல. உடனே அந்த துறவியை சந்திக்கிறதுக்காக வராரு. மன்னரை பார்த்த துறவி அவரை வரவேற்று, அரசே, இளவரசனுக்கு திருமணம் கைகூடி விட்டதா அப்படின்னு கேக்குறாரு. ஆனா மன்னரோ ரொம்ப சோகத்தோட துறவிய பார்த்து, சுவாமி, நீங்கள் சொன்னது போல் பல தேசங்கள் சென்று அனைத்து இளவரசிகளையும் பார்த்து விட்டேன். ஆனால் ஒருவருக்கு கூட தர்ம சிந்தனைகளே கிடையாது. குறுநில மன்னர்கள் முதல் மேல்நாட்டு மன்னர் வரை விசாரித்து விட்டேன். தாங்கள் கூறியது போல் தர்ம சிந்தனைகள் கொண்ட இளவரசிகளை என்னால் கண்டறியவே முடியவில்லை அப்படின்னு வருத்தத்தோட சொல்லி முடிக்கிறாரு. அதை கேட்ட துறவி அரசரை பார்த்து, அரசே, நான் உங்கள் மகனான இளவரசருக்கு தர்ம சிந்தனை உள்ள ஒரு பெண்ணை தான் தேர்வு செய்ய சொன்னேன். அந்த பெண் இளவரசியாக தான் இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லையே அப்படின்னு சொன்னதும் தான் மன்னருக்கு துறவி சொல்ல வர்றது புரிய ஆரம்பிக்குது. சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள். தாங்கள் சொன்னதை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் இளவரசனுக்கு ஓர் இளவரசியை தான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே இத்தனை நாட்களாக வீணடித்து விட்டேன். இப்போதே என் நாட்டிற்கு சென்று என் நாட்டில் உள்ள இளம் பெண்களை வரவழைத்து அவர்களுள் யாருக்கு தர்ம சிந்தனைகள் உள்ளது என்பதை உடனடியாக கண்டறிந்து இளவரசனுக்கு திருமணம் நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இதையடுத்து அரசர் அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு அறிவிப்பையும் அறிவிக்கிறாரு. அந்த அறிவிப்பு என்னன்னா, நாட்டில் உள்ள இளம் பெண்கள் அனைவரும் உடனடியாக அரசவைக்கு வருமாறு மன்னர் உத்தரவிட்டுள்ளார் அப்படிங்கிற செய்தி தான். இந்த செய்தியானது அந்த நாடு முழுவதும் பரவ ஆரம்பிக்குது. இளம் பெண்கள் எல்லாம் அரசவையில கூடும் வண்ணம் இருந்தாங்க. அனைத்து பெண்களும் வந்து சேர்ந்த பிறகு அரசர் அந்த பெண்களை பார்த்து, பெண்களே, உங்கள் அனைவரையும் இந்த மாளிகைக்கு வரவேற்கிறேன். உங்களுள் யாருக்கு தர்ம சிந்தனைகள் உள்ளதோ அவர்கள் மட்டும் இங்கே இருங்கள், மற்ற பெண்கள் எல்லாம் இங்கிருந்து கலைந்து செல்லலாம் அப்படின்னு சொன்னதும் அங்கிருந்த நிறைய பெண்கள் அங்கிருந்து கலைஞ்சு போறாங்க. மீதி இருந்த இளம் பெண்களை பார்த்து, பெண்களே, மறுபடியும் சொல்கிறேன், தர்ம சிந்தனைகள் கொண்ட பெண்கள் மட்டுமே இங்கு இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு இங்கு வேலை இல்லை. இங்கிருந்து வெளியேறும் முன் 1000 பொற்காசுகளை பரிசாக தருகிறேன், அதையும் பெற்று செல்லுங்கள் அப்படின்னு மன்னர் சொன்னதும் அங்க இருந்த முக்கால்வாசி பெண்கள் அரசர் கொடுக்க இருக்க 1000 பொற்காசுகளுக்கு ஆசைப்பட்டு அங்கிருந்து கிளம்பி 1000 பொற்காசுகளையும் வாங்கிட்டு அங்கிருந்து வெளியேறாங்க. இப்போ அந்த மாளிகைக்குள்ள இருக்கிறது 3 இளம் பெண்கள் தான். அரசரோ அந்த 3 இளம் பெண்களையும் பார்த்து, பெண்களே, நான் இந்த நாட்டு இளவரசனுக்கு சுயம்வரம் நடத்த எண்ணுகிறேன். இளவரசனை திருமணம் செய்து கொள்ள போகும் அந்த பெண் நிச்சயமாக தர்ம வழியில் நடக்கும் தர்ம சிந்தனைகள் கொண்ட ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும். உங்கள் மூவரில் யார் சிறந்தவர்கள் என்று நினைக்கிறீர்கள் அப்படின்னு கேட்க அந்த 3 பெண்களுமே முன் வராங்க. அரசருக்கு அந்த 3 பெண்கள்ல இருந்து சிறந்த தர்ம சிந்தனை உள்ள பெண் யாருன்னு கண்டுபிடிக்கிறது ஒரு பெரும் சவாலாவே இருந்துச்சு. இதையடுத்து அரசர் அந்த 3 பெண்களுக்கும் ஒரு தேர்வு நடத்தலான்னு முடிவு செய்யறாரு. உடனே அந்த பெண்களுக்கு ஒரு மூட்டை நிறைய தங்க காசுகளை கொடுத்து, இந்த பொற்காசுகளை நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், இது அனைத்தும் உங்களுக்கு சொந்தமானது, இப்போதே இதை எடுத்துக்கொண்டு இங்கிருந்து செல்லுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த பெண்களும் அரசர் சொன்ன மாதிரியே அந்த மூட்டை நிறைய இருக்க தங்க காசுகளை எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. அரசரோ அந்த 3 பெண்களையும் கண்காணிக்க 3 ஒற்றர்களை அந்த பெண்களை பின்தொடரும்படி சொல்றாரு. அந்த 3 பெண்களுமே எடுத்துக்கிட்டு போன தங்க காசுகளை அங்க இருந்த ஊர் மக்களுக்கு தானமா கொடுக்கறாங்க. இதையெல்லாம் அந்த பெண்களை பின்தொடர்ந்த ஒற்றர்கள் பார்த்துட்டு வந்து அரசர்கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட அரசருக்கு குழப்பம் இன்னும் அதிகம்தான் ஆச்சு. உடனே வேக வேகமா அந்த துறவியை சந்திக்க போன அரசர் இந்த 3 பெண்களை பத்தியும் அவர் வைத்த தேர்வுகளை பத்தியும் துறவி கிட்ட சொல்றாரு. அதை கேட்ட துறவி அரசரை பார்த்து, அரசே, இந்த நாட்டின் எல்லையில் ஒரு சிறிய குளத்தை வெட்டுங்கள். இந்த குளத்தை அந்த 3 பெண்களும் அவர்கள் கையினால் எடுத்து வரும் தண்ணீரால் நிரப்ப வேண்டும். ஒவ்வொரு முறை அவர்கள் எடுத்து வரும் குடம் நிறைகுடமாக தான் இருக்க வேண்டும். நிச்சயம் குறைகுடமாக இருக்கவே கூடாது. எந்த பெண் தன் குடத்தில் உள்ள நீரை ஊற்றும் பொழுது அந்த குளம் முழுமையாக நிறைகிறதோ அந்த பெண் தான் உண்மையிலேயே தர்ம வழியில் நடக்கும் பெண் அப்படின்னு அந்த துறவி அரசர்கிட்ட சொல்ல, அரசரும் மன மகிழ்ச்சியோட இதோ இப்போதே அதற்கான ஏற்பாடுகளை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அந்த துறவி சொன்ன மாதிரியே அந்த நாட்டின் எல்லையில சிறிய குளம் வெட்டும்படி ஆணையிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த 3 பெண்களையும் கூப்பிட்டு, பெண்களே, இந்த குளத்தை நீங்கள் தான் தண்ணீரால் நிரப்ப வேண்டும். இங்கிருக்கும் குடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நிச்சயம் நீங்கள் கொண்டு வரும் தண்ணீர் நிறை குடமாக தான் இருக்க வேண்டும், குறை இருக்கவே கூடாது. அப்படி செய்தால் இளவரசனை திருமணம் செய்யும் தகுதியை இழந்து விடுவீர்கள். அதனால் கவனத்துடன் செயலாற்றுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த பெண்களும் அரசர் சொன்னதை கேட்டுட்டு அங்கிருந்து குடத்தை எடுத்துக்கிட்டு தண்ணீர் இருக்கும் திசையை நோக்கி போறாங்க. இந்த முறையும் அரசர் அந்த பெண்களை கண்காணிக்கும் விதமா 3 ஒற்றர்களை அவர்களை பின்தொடர்ந்து போகும்படி உத்தரவிடுறாரு. முதலாவதா ஒரு பெண் சிறிது தூரத்துல கிணறு ஒண்ணு இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அங்க போய் தண்ணீர் கொண்டு வரலான்னு போறா. அந்த குடம் நிறைய தண்ணீர் நிரப்பிய பிறகு மீண்டும் அதே வழியில வரும்போது ஒரு வயதான கிழவி அவளை நிறுத்தியபடி, அம்மா எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, நான் பல மைல் தூரத்துல இருந்து வரேன், அதனால ரொம்ப களைப்பா இருக்கு, குடிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணீர் தரியா அப்படின்னு கேக்குறாங்க. அந்த பெண்ணுக்கோ அரசர் சொன்ன விஷயங்கள் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா அரசருடைய நிபந்தனைப்படி நிறை குடமா கொண்டு வர தண்ணீரை தான் அந்த குளத்துல நிரப்பணும். குறை குடமா இருந்தா இளவரசரை திருமணம் செஞ்சுக்க முடியாது அப்படிங்கிறத யோசிச்சு, அம்மா என்னை மன்னித்து விடுங்கள், இப்போது என்னால் உங்களுக்கு இந்த தண்ணீரை கொடுக்க முடியாது, அரசரின் நிபந்தனை அப்படி அப்படின்னு சொன்னபடி அந்த மூதாட்டிய கடந்து போறா. இரண்டாவதா வந்த பெண் அங்க இருந்து ஒரு ஆத்தை நோக்கி போய் அந்த தண்ணீரை தன் பானை முழுக்க நிரப்பி அந்த குளத்துல ஊத்துறதுக்காக கொண்டு வரா. இந்த மூதாட்டி இவளையும் நிறுத்தி தாகமா இருக்குன்னு சொல்லி தண்ணீர் கேட்க, அவளோ அரசர் நிபந்தனைகளை யோசிச்சு பார்த்து தண்ணீர் தர மறுத்தபடி அந்த மூதாட்டிய கடந்தும் போறா. மூணாவதா வந்த பெண் பக்கத்துல இருந்த ஒரு பெரிய குளத்துல இருந்த தண்ணீரை எடுத்து தன் பானை முழுவதும் நிரப்பியபடி அரசர் வெட்டி வச்ச அந்த குளத்தை நோக்கி வரா. இவ வரும் வழியிலையும் அந்த மூதாட்டி இவளை நிறுத்தி தண்ணீர் கேக்குறாங்க. உடனே அந்த பெண் எதை பத்தியும் யோசிக்காம அந்த மூதாட்டி குடிக்கிறதுக்கு தண்ணீரையும் கொடுக்கறா. அந்த மூதாட்டியோ அவளை வாழ்த்தியபடி அங்க இருந்து கிளம்புறாங்க. இதையெல்லாம் அவளை பின்தொடர்ந்த ஒற்றன் கவனிச்சுட்டே வரான். சிறிது தூரம் கடந்து வந்ததும் சாலை ஓரமா ஒரு நாய்க்குட்டி ரொம்ப துவண்டு போன நிலைமையில படுத்து கிடக்கிறத பாக்குறா. அந்த நாய்க்குட்டிக்கு இறக்கப்பட்ட அவ ஒரு சிறிய கோப்பை எடுத்து தான் கொண்டு வந்த தண்ணீர்ல இருந்து கொஞ்சம் எடுத்து அந்த நாய்க்கு வைக்கிறா. அந்த நாய்க்குட்டியோ மடமடன்னு அந்த தண்ணீரை குடிச்சபடி அவளுக்கு நன்றி சொல்லும் விதமா தன்னோட வாளை ஆட்டியபடி நின்னுச்சு. இதையும் அவளை பின்தொடர்ந்து வந்த ஒற்றன் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கான். இறுதியா அவ அந்த குளத்தை நெருங்கும் போது சில செடிகள் தண்ணீர் இல்லாம காய்ந்து போய் இருக்கிறத பாக்குறா. அதை பார்த்ததும் மனம் இறங்கிய இந்த பெண் தன்கிட்ட இருந்த தண்ணீரை அந்த செடிகளுக்கு ஊத்துறா. இவ தண்ணீர் ஊற்றிய அடுத்த வினாடியே அந்த காய்ந்து போன செடிகளும் தல தலன்னு பசுமையோட நிமிர்ந்து நிக்குது. இதையெல்லாம் பார்த்த ஒற்றன் வேக வேகமா அரசர்கிட்ட போய் இந்த பெண்ணை பத்தி சொல்றான். இப்போ அரசர் வெட்டி வச்ச அந்த குளத்துல முதலாவது தண்ணீர் கொண்டு வந்த பெண் அந்த குளத்துல ஊத்துறா. ஆனா அந்த குளம் நிறையவே இல்லை. அடுத்து இரண்டாவதா வந்த பெண் தான் கொண்டு வந்த தண்ணீரை அந்த குளத்துல ஊத்துறா. அப்பவும் அந்த குளம் நிறையல. மூன்றாவதா வந்த பெண்ணோட குடத்துல ஒரு சொட்டு தண்ணீர் மட்டும்தான் மிச்சம் இருந்தது. அதை பார்த்த அரசருக்கு அவ மேல கடுமையா கோபம் ஏற்பட்டுச்சு.
பெண்ணே, நான் சொன்ன நிபந்தனைகளை நீ மீறி விட்டாய் அப்படின்னு சொல்லி அவ கையில இருந்த பானையை தட்டிவிட அந்த பானையில இருந்த ஒரு சொட்டு தண்ணீர் அந்த குளத்துல விழுந்து அடுத்த வினாடியே அந்த குளம் முழுவதும் நிறைஞ்சிடுச்சு. அதை பார்த்த எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம். இங்க நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் அந்த துறவியும் அங்க இருந்து கண்காணிச்சுக்கிட்டே இருந்தாரு. அப்போதான் அந்த துறவி அரசரை பார்த்து சொல்றாரு, அரசே, உங்கள் மகனான இளவரசனுக்கு ஏற்ற இளவரசி இவள்தான் அப்படின்னு சொன்னதும் அரசர் துறவிய பார்த்து, ஆனால் துறவியே, இந்த பெண்தான் நீங்கள் சொன்ன நிபந்தனைகளை மீறி விட்டாளே அப்படின்னு கேட்டதும் அரசரை பார்த்து துறவி, மன்னா, நான் ஒரு காரணத்தோடு தான் அவ்வாறு கூறினேன். தர்மம் என்று வரும்பொழுது இந்த பெண் எதை பற்றியும் யோசிக்கவில்லை. முதலில் அந்த மூதாட்டியின் வயிற்றை குளிர்வித்தாள். பின்பு வாயில்லா அந்த ஜீவராசிக்கு பசியாற்றினாள். மூன்றாவதாக காய்ந்து போன அந்த செடிகளுக்கு உயிர் கொடுத்தாள். தனக்கு கிடைக்க இருக்கும் இப்பேற்பட்ட வாழ்க்கையை பற்றி கூட யோசிக்காமல் தர்மத்தை மட்டுமே தன் மனதில் கொண்டு கருணை உள்ளத்தோடு நடந்து கொண்டாள். இவளே உண்மையான தர்ம சிந்தனை உள்ள பெண். அதனால்தான் அவள் கொண்டு வந்த அந்த ஒரு சொட்டு தண்ணீருக்கே இந்த குளம் முழுவதும் நிறைந்துவிட்டது. இவளே உங்கள் குடும்பத்தை தழைக்கச் செய்வாள். இளவரசனுக்கு ஏற்ற மனைவி இவள்தான் அப்படின்னு சொன்னதும் அரசர் தடபுடலான திருமண ஏற்பாடுகளை செஞ்சு தன் மகனுக்கு நல்ல முறையில திருமணமும் செய்து வைக்கிறாரு. துறவியின் ஆசீர்வாதத்தோட அந்த திருமணமும் நடைபெறுது. இந்த பெண்ணை திருமணம் செஞ்சுகிட்டதால இளவரசனுக்கு இருந்த எல்லா தோஷங்களும் நீங்கி நீண்ட ஆயுளோடு வாழ ஆரம்பிச்சான். இப்ப சொல்லுங்க, தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்களே, அது ஒருவேளை இதானோ? சில பேர் இப்படி கூட யோசிச்சிருப்பீங்க தானே, என்னம்மா சொல்ற, இதெல்லாம் கதைக்கு தான் சரி வரும், நிஜ வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கவா போகுது அப்படின்னு நீங்க யோசிச்சிருந்தாலும் தப்பு இல்லை. ஏன்னா கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் நம்ம வாழ்க்கையில நிச்சயமா நடக்காது. அதனாலதான் இதெல்லாம் கதைன்னு சொல்றோம். ஆனா இந்த கதையில சொல்லியிருக்க கருத்து என்னவோ உண்மையானதுதான். நீங்க ஒருத்தருக்கு எதையுமே எதிர்பார்க்காம இக்கட்டான சூழ்நிலைகள்ல உதவி செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அதற்கான பலனை நீங்க உடனே பார்க்க முடியல அப்படின்னாலும் நிச்சயமா உங்களுக்கு வரக்கூடிய கெட்ட விஷயங்களை அந்த உதவினால கிடைச்ச புண்ணியங்கள் தடுக்கும். நீங்க செய்யற நிறைய நல்ல விஷயங்கள் உங்க கெட்ட கர்மாக்களையும் குறைக்கும். உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது யார் ரூபத்திலேயாவது உதவியா உங்களை தேடியும் வரும். நல்லது செஞ்சா நல்லது தான் நடக்கும். இதுவே கெட்டது செஞ்சா கண்டிப்பா கெட்டது தான் நடக்கும். இதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. எல்லாருமே எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல உதவி செஞ்சிருப்போம். ஆனா எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாம முழு மனசோட நீங்க ஒருத்தருக்கு செய்யற உதவி இருக்குல்ல, அது 1000 நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் அதுக்கு நிகராகாது. நீங்க செய்யற உதவிகள் நிச்சயமா ஒரு நாள் உங்க வாழ்க்கையவே தலைகீழ மாத்தி போடும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்களுக்கும் அதுல நம்பிக்கை இருந்தா இந்த வீடியோக்கு தம்ஸ் அப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.